நினைவில் இருந்து வாரன் ஜகதீஸ்வரன் நிசாந்தனுக்காக கதைக்கு வந்தனான் அவரை வந்து பக்கத்து வீட்டில் சண்டை கேஸ் என்று சொல்லி குணாதீசன் கொண்டே சுண்ணாக போலீஸ் ஸ்டேஷனில் இன்றி கொடுத்தவர் இன்றி கொடுத்து ரெண்டு நாளாவதுக்கான கேஸ் ஒன்றுமே வந்து எவிடன்ஸு வாங்க கேட்கல செவ்வாய்க்கிழமை பதினோராந்தே நைட் வந்து இறங்கி வந்து சுண்ணா ஓய்சி உட்பட மயூரன் போலீஸும் மற்ற இன்னும் ஒரு போலீஸும் ரெண்டு எஸ்டிஎப்பும் வந்தவ வந்து வீட்டில் சரத்தோட தான் இருந்தவரை சரத்தோட இருந்தவரை வந்து நீங்கள் நீங்கள் வெளியில் வாங்கோன்னு சொல்லி கூப்பிட இவர் என்ன பிரச்சனை என்ன பக்கத்து வீட்டு சென்ற சண்டை கேஸ்ன்னு தான் சொன்னவர் அப்போ அவர் சொன்னார் சண்டை கேஸு அது நீங்கள் அதுக்கு கூப்பிட்டு விசாரிக்கல போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவரையும் கூப்பிடல என்னையும் கூப்பிடல என்னண்ட அப்படி நீங்கள் இப்படி இந்த டைம் வந்து இப்படி கேட்பீங்களோ அவர்கிட்ட பக்கத்து வீட்டில் இருக்கிறான் கூப்பிட்டு கேட்க போகிறோம்னு சொல்லி சொல்ல இல்லை சர்ட்டி ஓடு சர்ட்டி போடு வந்து சொல்ல இல்லையோன்னு சொல்லி பக்கத்து வீட்டை கூப்பிட அவர் அந்த வெறுமேலோடையோ சரத்தோடையோ போயிட்டார் போய் பக்கத்தில் வீட்டில் நின்ண்டாவே என் அம்மாவை குணாதிசன்ட் அம்மாவை கூப்பிடும் பொழுது ஏரியா சனம் எல்லாருமே பார்த்தவ அவர் வந்து வீடுல்லாம செக் பண்ணி பின்புறம் எல்லாம் செக் பண்ணி ரூம் எல்லாம் செக் பண்ணி ஒரு ஒரு ஒன்றுமே எடுக்கல ஒரு உடாமையாலும் அங்கே இல்லை எடுக்கக்கூடிய அளவுக்கு கொண்டுமே எடுக்கல அவரை கொண்டு போய் சரத்தோடு இதுண்டு பிறகு சர்ட்டு கொடுத்து சர்ட்டு போட்டு கொண்டு தான் அவரை கொண்டு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் ஜீப் நின்றாது நடத்தித்தான் அந்த ரோட்டால் முழு ஏரியா மக்களும் பார்க்க கொண்டு போய் ஏற்றினவன் ஏற்றி கொண்டு போன பிறகு நாங்கள் ஒரு ஒரு மணி இருக்கும் இவியலை கேட்க இவியல் இல்லை இவர் அந்த குவ குணாதீசன் என்றவர் இல்லை வழக்கு போட்டவர் வேற அவரை விறந்தினையும் பார்த்து கொண்டு நின்றுட்டு ஒரு மணிக்கு பிறகு அவரையும் கூட்டிக் கொண்டு நாங்கள் போக மட்டும் சரி வேற இல்லை அப்போ நானும் அந்த வினோதன் என்று அவரையும் பிடிச்சாது அவர்ட்ட வைஃபுன்னு நானும் ரெண்டு புள்ளி அளவான் சின்ன புள்ளி உண்டு ஆறு மாத குழந்தையும் ரெண்டரை வயது புள்ளியோடையும் அவன் அப்பா ஒரு வயசு போனவர் மகனா பார்க்க போன அந்த ஒரு மணிக்கு நாங்கள் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்டுனாங்கள் நீங்கள் இப்படி கேஸ் எண்டு கொண்டு வந்த நீங்கள் இன்னும் கேஸ் எண்டு தெரியல சொல்லுங்க தான் கேஸ்ன்ட்டுதான் சொன்ன கேஸ் குணாதி சண்டை தான் கொண்டு வந்த நாங்கள் அப்போ உருக்கா நாங்கள் அவைய பார்த்துட்டு கதைச்சி போட்டு போறோம்னா பெரிய ஐயா தூங்குறார் பிளாத்து கதைச்சா அவருக்கு டென்ஷனாக எங்களையும் பேசுவார் முதல் மாதிரி அதை வழியில் விடிய ஏழு மணிக்கு வாங்குவோன்னு சொல்லி சொன்னவன் நீங்கள் மணிக்கு வந்து இன்னொன்றாலும் கதைங்க அவருக்கு பிடிக்காது ராவிலே ஆக்கள் வாடுறது பிடிக்காது அவர் அப்படி தங்களோடைய என்று சொல்ல என்று சொல்லி நாங்கள் வந்து இதுக்கு போயிட்டான் போய் பிடிக்கும்னு சொல்ல முடியாது அவன் நல்லா நீட்டாக கதைச்சி நீங்கள் மார்னிங் வாங்குவோம் யாழ்ப்பாண சீனியர் ஆஃபீஸில் மார்னிங் வாங்கும் நீங்கள் மார்னிங் வந்தால் நீங்கள் இதுக்கான இதை நாங்கள் கேட்டு என்று சொல்லி நல்லா பொறுமையாக அந்த பெரியவர் அங்கே இருந்து ஃபோனில் கதைச்சி எங்களை விட்டவர் கூட நாங்கள் போய் இந்த மார்னிங் வந்து திருப்பி அங்கே போனாங்கள் கே கேஸ் போய் அந்த சீனியர் ஆஃபீஸில் போய் கே எடுத்து கேட்கும்போது அடிபாட்டு கேஸு கண்டு தான் பிடிச்ச நாங்கள் என்று சொல்லித்தான் அவ சொன்னவன் நிசாந்தனையும் வினோதனையும் அப்படித்தான் பிடிச்சு சொல்லி சொல்லி பிறகு நாங்கள் திருப்பி சொன்னாங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்கும்போது அவ சொன்னவ திருப்பியும் அங்கே இருந்த ஆக்கள் சொன்னவ வந்து அடிபாட்டு கேச்சிலாம் போட்டுருக்குதுங்க நாங்கள் புதுர கேசிலாம் போடலன்னா அப்போ நாங்கள் உள்ளுக்கு அவையை பார்த்து கேட்பேன் பண்ணிட்டு போய் கணிசாந்தின போய் நான் கேட்டேன் என்ன கேஸில் அவங்கள போட்டவையன்று சொல்ல முடியும் அடிபாட்டு கேஸுன்ட்டு தான் தூய் கொண்டு வந்தேன் ஆனால் குண்டும் பாலும் கேஸ்னு தான் போட போகிறோம்னு சொல்லி இவைக்கு அடித்து துன்புறுத்தி திருப்பி கொண்டு வந்தால் அவரை அவங்களை பெண்ணவளை வச்சு அடித்து குண்டும் பாலும் இடம் சொல்லி ஒரு டைம் ஆகியும் மடுக்கையிலே அவன் அப்பாவும் அவருக்கு விளங்கிட்டு இதுக்கு தான் தன்னை கேஸ் போட போயினமோன்னு சொல்லி சொல்லிட்டு திருப்பி கொண்டு போய் அவருக்கு அந்த கேஸ் தான் போட்டது எங்களுக்கு கொண்டு கோட்ஸில் கொண்டே முட்படுத்தும் வரைக்கும் எங்களுக்கு என்ன கேஸ்ன்ட்டு தெரியாது சொல்லவே இல்லை அப்ப அவ சொன்னது நிசாந்தன் சொன்னதை கேட்டு நாங்கள் செய்யணும் இவைய போலீசாங்க சொன்னது சும்மா கேஸ் தான் சும்மா அடிபாட்டு கேஸ் அவங்க விடுவாங்க அப்படி என்று தான் சொன்னது சொல்லி போட்டு அப்போ மைக்ரன்ஸ் சொன்னா தென்னை நம்பி வந்தவங்க தான் விடுவேன் என்று எல்லாமே அவர் சொன்னது மைக்ரன்ஸ் பிறகு இவைய கொண்டு கோட்சியில் முற்படுத்த வாளுடனும் குண்டுடனும் அவர் ஓடி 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 இல்லாமல் தாங்கள் கலைச்சு புடிச்சது தான் சுண்ணாவை பொலி சொல்லி இருக்குது அப்படித்தான் நாங்கள் முன்னுக்கு நீதவானுக்கு முன்னாலே அவர் வாசிச்சுருக்கிறார் அரைக்கே ஓடி இல்லாமல் ஓடி பிடிச்சாவே அவன் என்னட்டு சரத்தோட வீட்டை பிடிக்கும்போது ஒரு உடமையாளம் இல்லைங்க ஓடி அவரை பிடிச்சது உடனே போலீஸுக்கு கொண்டு போயிட்டேனா அளவுக்கு அவர் இல்லை அப்போ இப்படி ஒரு கேஸு போட்டிருக்கு குண்டும் பாலோடையும் அப்பட்டமான போய் இதை நான் சொல்கிறேன் அப்படி பிடிக்கவே இல்லை ஊர் சனத்தையும் வந்து கேளுங்கோ வீட்டை கமரா இல்லை தானே நான் சனம் சொல்லும் நாங்கள் பார்த்து நாங்களே ஏரியா சனமே வந்து சொல்லி சரத்தோட கொண்டு போனவ இப்படி இப்படி கேஸ் சொல்லி சனமே இப்படி இப்படி தெரியாத சனங்கள் விகிற மாதிரி கதைப்பின மீடியா அங்க இஞ்சிவே இல்லாத கேஸுகள் போட போட அவமானமா கிடாது அப்படி பிடிச்சா பிடிப்பா உண்மை இதுதான் பிடிக்கும் பொழுது அவர்கிட்ட எந்த ஒரு குண்டும் இல்ல வாழும் இல்ல சர்ட்டோட சரத்தோடையும் தானே அவர் போனது அவர் ஓடாவும் இல்ல பாயவும் இல்லை மயூரன் சேர் வந்து கதிரையில் இருந்தவரை தான் பிடிச்சாது ஓயேசி சுண்ணா அவர் வெளியில நின்றவர் தான் சேர்ட்டு அவர் அவர்தான் போட்டு கூட்டி கொண்டு போனாது பிறகு நாங்கள் போய் அவரோட பெரியவரோட கதைக்க போறோம்னு சொல்ல முடியாங்க உங்கூட கதை கேட்கலாம் அது குப்பியால் இஞ்சி இஞ்சியும்னு சொல்லி அவர் அந்த அவரது ஆன வார்த்தைகளால பேசி கிளைக்கிறார் எங்களை எடுத்த ஒரு கதையே கேட்கிறார் இல்ல சரி பாதிக்கப்பட்டவன் என்னவோ என்ன கேஸாக இருந்தாலும் அதை நீதி நியாயமாக சொல்ல வேணும் இப்படித்தானே தண்டனாங்களோ அப்படித்தாண்ட நாங்கள் ஒன்றுமே தண்ட வேணும் உண்மையா உண்மையான கேஸா போட்டிருந்தா நாங்கள் இப்படி வேற வரவும் இல்லை இப்படி ஒரு உடம்பும் தெரியாத இல்லை அந்த ஆஃபீஸ் இந்த ஆபீஸ் சொல்லி தெரியாத இல்லை இப்ப போலீஸ் ஸ்டேஷன்லயே போய் நாங்கள் சரியான்னு சொல்லிட்டு விட்டு வந்தோம் கேஸு கொடுத்த வேற இன்றைக்கி கூப்பிட்டு கேஸ் வெட்டி கிடாக்கா எங்களுக்கு சொன்னவன் அவன்கிட்ட கேஸுக்கு என்று சொல்லி போட்டு இப்பேந்து இவாக்கி சொன்னதான் உங்களோட கேஸுல என்று சொல்லிட்டு பேருந்தேன் கூப்பிட்டு வேண்ட கேஸை வெட்ட வேணும் பக்கத்து வீட்டுக்காரன் கூட கேஸை வெட்டினதான் அப்போ அந்த தான் பிடிச்சவன் பிடிச்சாங்க கேஸ் வெட்டுறதா இருந்தாலுமோ ரெண்டு பகுதியும் தானே சேர்ந்து வெட்டவனும் இப்படி வே இவர் வந்து ஒற்றுமையா தான் போய் வெட்டி இருக்கிறார். இவர் தனிய போய் அப்படி வெட்டவும் மேலாது ரெண்டு மாதிரி என் கூப்பிட்டு தானே செய்திருக்க வேணும் பேர் போட்டு ஆக்களை அப்போ இப்போ எனக்கு வந்து வீட்டை வச்சு கூட்டி கொண்டு போனால் அலைவேன் தரவே வேணும் கேஸு வெட்டி முடிஞ்சது ஆனால் அதுக்கான கேஸு முடிஞ்சது குண்டு கேஸு பால் கேஸு வே போட வேணுமென்ற அவசியம் இல்லை அது என்னண்டு போட்டவியன்று எங்களுக்கும் தெரியாது இப்படிக்கு ஒரு தனிப்பட்ட பகை வந்து இருந்திருந்து போட்டினமோ இவியோட தனிப்பட்ட ரீதியாக அண்டு எங்களுக்கு அதை பற்றின உண்மையும் விளாங்குது இப்போ எங்களுக்கும் உயிராகத்தா என்னென்ன கேஸ் இதில் வந்து காய்ச்சி போட்டு போ என்னென்ன கேஸில் கொண்டு எங்களை போட்டினமோ தெரியா தயவு செய்து எங்களுக்கும் பாதுகாப்பு வேணும் சுண்ணாவலிச பாதுகாப்பு எனக்கு தேவையே இல்லை ஏன்னு சொல்லி சொன்னால் அவன் கொண்டு வந்து என்ன வேலை வச்சு போட்டு இப்படி செய் செய்தாலும் நான் என்ன செய்கிறது ஆஹ் ஒண்ணுமே செய்யலை எனக்கு வீர போலீசாக்கள் எனக்கு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சும்மா ஏத்தி கொண்டு போனால இப்படி போட்ட போட்ட வே நாளைக்கு எங்களுக்கும் ஏதாவது ஒரு கேஸ் போடுவேன் தானே இதை பற்றி கேட்க என்ன விரட்டாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு விரட்டான் தாங்கள் விளக்கமாக சொல்லுறதா அவ இப்ப விளக்கமா சொல்ல விரும்பினவன் நாங்கள் கேட்கும் போது விழக்கமா சொல்லி இருக்கலாம் சண்டை கேஸ் ஒன்று கொண்டு வந்த நாங்கள் இப்படி அப்படி என்று ஏதாவது ஒன்று சொல்லி எங்களை வார்த்தையே கேட்கவே இல்லை அவன் சொன்ன சொல்லிதுதான் சண்டை கேஸ் குத்துட்டா அங்க போங்க இங்க போங்கு ஒரு மனுஷர் மாதிரியே மதிக்க மனுஷர் கணக்காவே எடுக்கணு நாங்கள் போய் கேட்ட கேள்விகள் ஒன்றுக்கும் எடுக்கலாம் அந்த ஒரு மாணிக்க அந்த சின்ன புள்ளியோட அவ வந்தவா அவத்தான் நிலுமிச்சாரி பார்க்க விட்டு இருக்கலாம் அந்த புள்ளி அப்பா அப்பா ஒன்னு நிற்கிது அந்த சின்ன குழந்தை அதையும் பார்க்கல போங்க போங்க விடிய வாங்கோ வாங்கோன்னு சொல்லி அதை சிங்களத்தில் எங்களுக்கு சிங்களம் தெரியாது உங்களுக்கு தமிழ்லான்னு தெரியும் தமிழில் தான் நாங்கள் கிட்ட ஆனபடியா இந்த தண்டனைக்கு அவருக்கு கொடுத்த அந்த கேஸுக்கான தண்டனையை குண்டும்மெண்ட் அவசியம் இல்லை அது அப்பட்டமான போய் அது என்னவோ நான் இதுல கதைச்சிட்டு போகிறேன் நல்ல நீதியா சண்டை கேஸுண்டா சண்டை கேஸுக்கான இதை இது சொல்லி அவரை விட சொல்லி தான் நான் இதுல தாழ்மையாக வன்னிப்பா பணிவாக கேக்குறேன் இதுக்கான இது எங்களுக்கு நீதி கிடைக்கும் இங்க வந்தேன் இனிவில் இருந்து வந்துருக்கிறேன் எங்கண்ட ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளேயே நடந்த முரண்பாடு காரணமாக சுண்ணாகம் போலீஸு போலீஸுக்கு நான் என்ட்ரி கொடுத்தேன் அதன் அடிபாடு காரணமாக என்ட்ரி கொடுத்தாது நாலு பேர்ட்ட பேர் கொடுத்து எங்கண்ட ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே நடந்த இதால் எனக்கு பையத்துக்கானே நான் அந்த என்ட்ரி கொடுத்தது அவங்க ஒரு முறைப்பாடு வந்து வீட்டை எடுத்துகிட்டு அடுத்த நாள் போலீஸ் ஸ்டேஷனை கொடுத்து கூப்பிடாமல் கொள்ளாமல் அடுத்த நாள் நைட் போலேயே அவங்க அவங்கட வீட்டை போயிட்டு அவங்கள கைது செஞ்சு போயிட்டினேன் அப்போ இது நமக்கு தெரியாது அப்போ தெரியாத விஷயத்தை நம்மளை கோல் பண்ணி கொடுத்து சொல்லாமல் அவங்களும் கொண்டு போயிட்டு கரோயின் குண்டு கேஸ் என்று அபாண்டமாக அவங்களும் பழி ச போட்டுக்கூடாது ஆனால் எந்த பேரை இதை வச்சு தான் அவங்களுக்கு அந்த பழி போட்டிருக்கு இதன் காரணமாக எனக்கு பயமாக இருக்குது நான் போய் இன்றைக்கு போயிட்டு சுண்ணா போலீஸார்ட்ட அந்த கேஸை பற்றி கதைச்சி அந்த கேஸை பற்றி வட்டியும் போய்